இந்த கதையை கேட்டால் உங்கள் வாழ்க்கைக்கு எது முக்கியம் அப்படின்ட்டு நீங்கள் டிசைட் பண்ணுவீங்க. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப பாவமாக நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கு எதிரில் ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா இவங்களை கூப்பிட்டு நம்ம வீட்டுக்கு சாப்பாடு வைக்கலாமா அப்படின்னு நினச்சாங்க. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் மூணு பேரும் வாங்க, எங்கள் வீட்டில் சாப்பிட்டு போங்க, ரொம்ப பாவமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேரையும் கூப்பிட்டு போனாங்க. அப்போ அந்த மூணு பேரும் சொல்கிறாங்க, எங்களில் யாராவது ஒருத்தரை தான் நீங்கள் கூப்பிட முடியும், யாரை கூப்பிட்றீங்களோ நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க, அவங்க ஒருத்தர் மட்டும்தான் உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய பெயர் வந்து வெற்றி, அவனுடைய பெயர் செல்வம், அவனுடைய பெயர் அன்பு அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் பேரையும் சொன்னாங்க. உடனே இந்த அம்மா அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுக்காரர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் சாப்பிட கூப்பிட்டேன், ஆனால் அவங்க ஒருத்தர் தான் வருவாங்க, நீங்கள் யாரை கூப்பிட்றீங்களோ கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செல்வத்தை கூப்பிடு, செல்வம் வந்துச்சுன்னா நம்ம வீட்டில் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இல்லை இல்லை வெற்றியை கூப்பிடலாம், வெற்றி வந்தால் நமக்கு எல்லாமே வெற்றியாக நடக்கும் இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த வீட்டில் ஒரு குட்டி பாப்பா இருந்தா, அவ சொன்னா, இல்லை அப்பா அம்மா அன்பை கூப்பிடுங்க, அன்பை கூப்பிட்டா நம்ம வீட்டில் எல்லாமே கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே பார்த்தீங்கன்னா உடனே போயிட்டு அன்பை சாப்பிட கூப்பிட்டாங்க. உடனே ரெண்டு பேருமே கூட வந்துட்டாங்க, வெற்றியும் செல்வமும் கூட வந்துட்டாங்க. இந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியலை. என்னன்னா அந்த அன்பு சொல்லிச்சு, நீ அன்பா இருந்தீன்னா உன்னை தேடி வெற்றியும் செல்வமும் உன்னை தேடி வரும். ஸோ இப்போ நீ அன்பா என்ன கூப்பிட்ட, என்ன கூப்பிட்டதுனால செல்வமும் வெற்றியும் தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொன்னாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கதையின் பொருள் என்னன்னா, நீங்கள் அன்பா இருந்தீங்கன்னா உங்களை தேடி செல்வமும் வெற்றியும் தேடி தேடி வரும். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் அன்பா பழகுங்க, அன்பா இருங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் பிரகனி. ஓகேங்களா?